எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க ரோபோ சங்கர் பேசுறேன். ரெண்டு பேர் சேர்ந்து பிரம்மாண்டமான ஒரு ஷோ கொடுக்க போறோம். நிறைய இன்ட்ராக்ஷன் இருக்க போகுது, நிறைய கேம் பண்ண போறோம், நிறைய ஃபன் பண்ண போறோம். இந்த ஆண்டுடைய துவக்கம் ரொம்ப சிறப்பா இருக்கணும் அப்படின்றதுக்காக சிங்கப்பூர்ல நம்ம மக்களோட வந்து செலிப்ரேஷன் பண்ண போறோம். டிசம்பர் 31 ஈவினிங் எல்லாரும் அசம்பிள் ஆயிருங்க. அசம்பிள் ஆக வேண்டிய இடம் Penjuru Walk, Penjuru Recreation Centre, evening. Okay, don't miss it. ஆளுமா டோலுமா, இந்த ரோபோ அங்க வந்தாலே தூளுமா. இது எப்படி இருக்கு? எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க ரோபோ சங்கர் பேசுறேன். ரெண்டு பேர் சேர்ந்து பிரம்மாண்டமான ஒரு ஷோ கொடுக்க போறோம். நிறைய இன்ட்ராக்ஷன் இருக்க போகுது, நிறைய கேம் பண்ண போறோம், நிறைய ஃபன் பண்ண போறோம். இந்த ஆண்டுடைய துவக்கம் ரொம்ப சிறப்பா இருக்கணும் அப்படின்றதுக்காக சிங்கப்பூர்ல நம்ம மக்களோட வந்து செலிப்ரேஷன் பண்ண போறோம். டிசம்பர் 31 ஈவினிங் எல்லாரும் அசம்பிள் ஆயிருங்க. அசம்பிள் ஆக வேண்டிய இடம் Penjuru Walk, Penjuru Recreation Centre, evening. Okay, don't miss it. ஆளுமா டோலுமா, இந்த ரோபோ அங்க வந்தாலே தூளுமா. இது எப்படி இருக்கு?